Hello friends, welcome to DHRONA ACADEMY. இந்த லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 எக்ஸாம், சரிங்களா? ஸோ நேற்றோட நம்முடைய ப்ரிப்பரேஷனை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் யாரும் படிக்க மாட்டீங்க, சரிங்களா? நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்படியே படிக்கிறதா இருந்தாலும் மதியத்தோடு நிறுத்திக்கின்னு சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் தயவு செஞ்சு படிக்காதீங்க, ஓகே? ஏன்னா இதுக்கப்புறம் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்கை நீங்களே வந்து கொஞ்சமாக குறைச்சிங்கன்னு அர்த்தம், ஓகேங்களா? ஏன்னா இன்றைக்கி இதுக்கப்புறம் கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுங்க. நீங்கள் இந்த மாலை பொழுது இரவு பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான், அதனுடைய பிம்பமாக தான் நாளைக்கு வந்து அந்த 3 மணி நேரம், சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓராண்டு படிக்க இருப்பாங்க, 2 ஆண்டு படிப்பு இருப்பாங்க, 3 ஆண்டு, 5 ஆண்டு, 6 மாதம், 3 மாதம், கடைசி 1 மாதம், ஓகேவா? இந்த மாதிரி பலதரப்பட்ட போட்டியாளர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய பின்புலம் பல இருந்தாலும், ஓகேவா? அதாவது ஒரு வருஷம் படிக்கிறவங்க, 4 வருஷம், அதெல்லாம் முக்கியமே இல்லை. எல்லாருக்கும் TNPSC கொடுக்கக்கூடியது அந்த 3 மணி நேரம் தான். நீங்கள் எத்தனை வருஷம் படிக்கணுன்றதுலாம் முக்கியமே இல்லை, ஓகேவா? எப்படி படிக்கணுறது முக்கியமே இல்லை. படித்ததை அந்த 3 மணி நேரத்தில் எப்படி அப்ளை பண்ணுறீங்கிறது தான் முக்கியமான விஷயம், ஓகே? அந்த 3 மணி நேரம் வந்து உங்களுடைய இது வரைக்கும் நீங்கள் கற்ற அனைத்து வித்தைகளையும் அந்த 3 மணி நேரத்தில் வந்து இறக்கி யார் வந்து வெற்றி அடைகிறதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பானது இருக்குது, சரியா? ஸோ அந்த நாளைக்கு வரக்கூடிய அந்த 3 மணி நேரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண நேரங்கள் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய, ஓகேவா, சரித்திரம் படைக்கக்கூடிய, உங்களை சரித்திரம் படைக்க வேண்டிய அந்த 3 மணி நேரத்தை வந்து எப்படி நீங்கள் செலவிடலாம், ஓகேவா? ஸோ அந்த 3 மணி நேரம் உங்களோட உரையாட போகிற நபர் யார் அப்படின்னா இவர் தான். அந்த 3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட தான் நீங்கள் வந்து உரையாட போகிறீங்க. இவரோட அப்படின்னா இவர்கிட்ட யார் இருக்காங்கன்னா ஒரு 200 300 பருத்தி வீரர்கள் அப்படின்ற மாதிரி மொத்தம் இதில் எத்தனை பேர் இருப்பாங்க? 200 பருத்தி வீரர் இருப்பாங்க. இந்த 200 பருத்தி வீரர்களை நீங்கள் எப்படி வெற்றி கொள்ள போறீன்றதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றியானது தீர்மானிக்கப்படுகிறது, சரியா? இதில் உங்களுக்கு நிகரான வீரர்கள் இருக்கலாம், உங்களுக்கு நிகரை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய வீரர்கள் இருக்கலாம்.
ஒரு சில வீரர்கள் உங்களை விட பலம் வாய்ந்ததாக இருக்கலாம். ஓகே, ஆனால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய வித்தையை பயன்படுத்தி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த யுக்தியை பயன்படுத்தி எப்படி நீங்கள் அவங்களை எதிர்கொள்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் மறந்துடாதீங்க. உங்களுடைய எதிரிகள் யார் வேணா இருக்கலாம். ஓகேவா? ஆனால் நாளைக்கு அந்த 3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உண்மையான எதிரி யார் அப்படின்னா இந்த 200 நபர்கள் தான். இந்த 200 நபர்கள் நீங்கள் எப்படி வந்து உங்களுடைய நண்பனாக்கிருக்கிறீங்க, எதிரி ஆக்கிறீங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. நண்பன்னா உங்களுக்கு தெரிந்த கேள்வி எல்லாமே நண்பர்கள் தான், தெரியாத கேள்வி எல்லாமே எதிரிகள் தான். சரி, அந்த தெரியாத கேள்வி எப்படி நீங்கள் நண்பனாக்கி போன்றதை பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி வாய்ப்பு இருக்குது. ஏதை நான் சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய ரியல் காம்படிஷன், இது வரைக்கும் நீங்கள் பட்ட அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய நாள் நெருங்கிவிட்டது. சரியா? இதை சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்க, யாரும் பயத்தோடு எதிர்கொள்ளாதீங்க, இதை சந்தோஷமாக எதிர்கொள்ளுங்க. ஓகேவா? ஏன் அப்படின்னா வெற்றி தோல்வின்றது அப்பாற்பட்ட விஷயம். ஓகேவா? என்னை பொறுத்தவரை என்னன்னா வெற்றி அடையிறோம் தோல்வி அடையிறது அப்பாற்பட்ட விஷயம். ஏன்னா தொடர் தோல்வி அடைந்தவங்க வெற்றி பெற்று சரித்திரம் படைத்திருக்காங்க. தொடர் வெற்றி அடைந்தவங்க மிகப்பெரிய சறுக்கில் இருந்து காணாம கூட போயிருக்காங்க. வெற்றி தோல்வி என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய எந்த ஒரு விஷயத்தும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஓகேவா? நம்ம வந்து சரியான முறையில் பயணிச்சோமான்றதை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த 3 மணி நேரம் எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா காலையில் 9:30 மணி வரைக்கும். சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுற தகவலாம் நம்ம வந்து ஆல்ரெடி அந்த OMR instruction, hall ticket instruction already நம்ம சொல்லியாச்சு, அதை பார்த்தோம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இதில் வந்து அந்த 9:30 மணிலேருந்து 12:30 மணி வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற தகவல் தான். சரிங்களா? ஸோ 9:30 மணிக்கு வந்து உங்களுடைய எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? OMR share பண்ணிட்டு இருப்பீங்க, புக்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருப்பாங்க. அதையும் நம்ம என்ன பண்ணோம், என்ன கொஷின் கரெக்டாக செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே காலத்தை ஃபில் பண்ணிட்டு முதல் கொஷின் ஆரம்பிப்போம். சரியா? நமக்கு எத்தனை கேள்விகள் இருக்குது நல்லாவே உங்களுக்கு தெரியும். மொத்தமாக வந்து குரூப் 4ல் கேட்கக்கூடிய மொத்த வினாக்கள் எவ்வளோ? நல்லது. மொத்த வினாக்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 வினாக்கள் வந்து கேட்பாங்க. 300 மதிப்பெண்கள். ஒரு வினாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 மதிப்பெண்ற வீதம் மொத்தம் எவ்வளோ கொடுப்பாங்க? 300 மதிப்பெண்கள் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். ஒரே நிமிஷம் இருங்க.
ஓகே, எவ்வளோ கொடுப்பாங்க? மொத்தமாக வந்து 300 மதிப்பெண்கள், 3 மணி நேரம். சரியா? ஸோ இந்த 3 மணி நேரத்தில் வந்து நீங்கள் என்னென்ன பார்ட்டு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு இதான் வந்து ஒரு ஒரிஜினல் கொஸ்டின். நாளைக்கு வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். சரியா? அதான் கம்பைன்டு சிவில் சர்வீஸ் 4ல் தமிழ் மீடியம் சொல்லி டி, எந்த வருஷம்? 2022. உங்களுக்கு என்ன வேணும்? CSSS 4 Tamil மீடியம்னா T பார் 2024. ஓகே, இப்படி தான் வந்து உங்களுடைய கொஸ்டின் பேப்பர் நாளைக்கு இருக்க போகுது. இங்கே புக்லெட் நம்பர் இங்கே கொடுத்துருப்பாங்க. இந்த புக்லெட் நம்பர் தான் நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும், OMRல போடுற மாதிரி இருக்கும். கொஸ்டின் பேப்பர் வந்ததும் அந்த 200 கொஸ்டின் வந்து செக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரீஸ் நம்பரை இங்கே பதிவு பண்ணுங்க. உங்கள் ரீஸ் நம்பர் இங்கே பதிவு பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து புக்லெட் நம்பரை வந்து இன்சர்ட் பண்ணி அதில் வந்து அவங்களே கொடுத்துட்ருப்பாங்க. இந்த வந்து இது அவங்க மாதிரி வினாட்டத்தினால இங்கே கொடுக்கல. உங்களுக்கு வரக்கூடிய கொஸ்டின் பேப்பர் இந்த இடத்துல புக்லெட் நம்பர் ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் ஆகி தான் வந்திருக்கும். சரிங்களா? நீங்கள் இங்கே தான் உங்களுடைய பதிவு நம்பரை வந்து பதிவேற்றணும். இந்த ரீஸ் நம்பரை போட்டு வச்சுங்க. ஏன்னா ஒரு சில நேரம் நம்ம ஹால் டிக்கெட்டும் மிஸ் பண்ணிடுவோம். அப்போ நம்ம ரீஸ் நம்பரில் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய கொஸ்டின் பேப்பர் நம்பர் இருக்கும், ரீஸ் நம்பர் இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து ரிசல்ட் பார்க்கறது வசதியாக இருக்கும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து தகவலாம் சொல்லியிருப்பாங்க, தேவையில்லை. மொத்தமாக இருக்கக்கூடிய பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 200 வினாக்கள் வந்து நம்ம 3 பார்ட்டாக பிரிக்கலாமா? தமிழ், மேக்ஸு, ஜிகே. ஓகேவா? இதை நம்ம சொன்னாலும் சொல்லனாலும் எல்லாருமே முதல் எந்த பார்ட்டை சூஸ் பண்ணுவீங்க? தமிழ். அதான் சூஸ் பண்ணணும், வேறு வழி கிடையாது. முதல்ல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தமிழ். ஓகேவா? நீங்கள் தமிழ் நல்லா படிச்சீங்க சார், நான் மேக்ஸ் எனக்கு நல்லா வரும் சார், நான் ஃபஸ்ட்டு போய் மேக்ஸ் தொடரணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு தப்பு பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு தமிழ் தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். முதல் உங்களுடைய இலக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். ஓகே, உங்களுக்கு கூடிய அந்த 3 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? 1 ஹவர் நம்ம சொல்லக்கூடாது. ஓகே, அதாவது 45 minutes to 1 ஹவருக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தமிழை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். தமிழை உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச தமிழை வந்து 100 கொஷின் நீங்கள் என்ன பண்ணணும் 1 ஹவருக்குள்ளே. ஏன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுல இருக்கிறது what is வாட்டுனா மாதிரி தான் கொஷின் இருக்க போகுது. ஓகேவா? இப்போ பார்த்த உடனே பதில் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போது கேட்கக்கூடிய அந்த தமிழில் கேட்கக்கூடிய கிட்டத்தட்ட வந்து 100 வினாக்களில் ஒரு 85லேருந்து 90 வினாக்கள் எளிமையாக தான் இருக்க போகுது. நல்லா கவனிச்சுங்க. 85 90 வினாக்கள் எப்படி இருக்க போகுது? ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் ஆவரேஜாக படித்தா கூட அந்த 80 மார்க் 85 மார்க் போட்டுடலாம். ஆனால் இங்கே 95க்கு மேலே யார் மார்க் போடுறாங்களோ அவங்க தான் வேலை நல்லாவே தெரியும். அப்போ 95 அபோவ் நம்ம கிராஸ் பண்ண அப்படின்போது அந்த 10 வினாக்கள் அந்த நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடினமாக தெரியாத வினாக்களாக இருக்காது, புத்தை தான் கேட்க போகிறாங்க. அந்த தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த 10 வினாக்களை வந்து நீங்கள் எப்படி வந்து மேட்ச் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு 1 ஹவருக்குள்ளே தமிழை வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இருக்கக்கூடிய 75 கொஸ்டின், ஏன்னா மேக்ஸ் அடுத்து 25 வருங்களா? ஜிகேல 75. ஜிகேவை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா 1 ஹவர் எடுத்துங்க. அடுத்தது செகண்ட் 1 hour எதுக்குன்னா ஜிகே. சார் எனக்கு மேக்ஸ் நல்லா வரும், மேக்ஸ் நான் சூஸ் பண்ண சொல்லி சூஸ் பண்ணாதீங்க. மேக்ஸில் எல்லா கொஸ்டினும் ஈஸியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஓகே, ஒரு கொஸ்டின் நம்ம போகிறது 2 நிமிஷம் ஆகும், ஒரு கொஸ்டின் 3 நிமிஷம் ஆகும். ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா டைம் வந்து மேக்ஸ் இழுத்துட்டு போயிடும், உங்களுக்கே தெரியாமல் டைம் எப்படி போச்சுன்னு தெரியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா தமிழ் முடிச்சு ஜிகே வாங்க. ஜிகேக்கு அடுத்து கடைசி ஆப்ஷனாக வந்து மேக்ஸ் வைங்க. மேக்ஸ் எடுத்துன்னு போயிட்டு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் செகண்ட் ஆப்ஷனும் வைக்காதீங்க, அதை லாஸ்ட் ஆப்ஷனாக வைங்க. ஓகேவா? ஸோ இப்போ தமிழ் ஜிகே எடுத்தோம்னா ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா கேட்கக்கூடிய அந்த 75 வினாக்களில் ஒரு 45 வினாக்களுக்கு உங்களால் வந்து எளிமையாக பதிலளிக்க முடியும். மீதி வந்து ஒரு 30 வினாக்கள் நிற்கும். மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வினாக்கள் நிற்கும். சரியா? இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் யோசிச்சு போடும்போது அதில் வந்து ஒரு 15 வினாக்கள் கிளிக் ஆகும். மீதி 15 வினாக்கள் சுத்தமாக தெரியாத மாதிரியே இருக்கும். அந்த சுத்தமாக தெரியாத வினாக்களுக்கு நம்ம டைம் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அந்த 45 ப்ளஸ் ஒரு 15, அதாவது ஒரு 60 வினாக்களை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 1 ஹவரில் முடிச்சணும், அடுத்த 1 ஹவரில். ஓகேவா? இந்த மீதி 15 கொஸ்டின் அப்படியே வைங்க, தெரியாத கொஸ்டின் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அடுத்த ஒரு இருக்கக்கூடிய 1 ஹவர் தான் உங்களுக்கு இருக்குது. அந்த 1 ஹவரில் என்ன பண்ணீங்கன்னா 45 நிமிஷத்தில் வந்து நீங்கள் மேக்ஸ் பண்ணணும். ஏன்னா 25 கொஸ்டின் தான் அப்படின்னும் போது 45 நிமிஷத்தில் நீங்கள் மேக்ஸை போட்டு முடிச்சிடணும். அப்படி முடிச்சிங்கன்னா கடைசியாக இருக்கக்கூடிய அந்த லாஸ்ட் 15 மினிட்ஸ். ஓகேவா? எல்லாத்துலேயுமே உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் இருக்கும். இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கொஸ்டின் இருக்கும், மேக்ஸில் வந்து ஒரு 2 கொஸ்டின் இருக்கும், ஜிகேல ஒரு 15 கொஸ்டின் இருக்கும். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் கிட்ட உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் இருக்கும். அந்த 20 கொஸ்டினுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம், லாஸ்ட் 50 மினிட்ஸ் ஒதுக்குங்க. ஓகே, அது அப்போ லாஸ்ட் கடைசி கால் மணி நேரம் நீங்கள் எதுக்கு ஒதுக்குறீங்க அப்படின்னா எதுக்கு, இந்த எல்லாத்துலேயும் வந்து உங்களுக்கு தெரியாத இல்லை யோசிச்சும் வராத ஒரு சில 20 கொஸ்டின் இருக்கும். அதை நீங்கள் யோசிச்சு போகிறது டைம் வச்சுங்க. ஏன்னா யோசிக்காமல் எதனா ஒன்று போகிறத விட அதுக்குன்னு வந்து ஒரு கால் மணி நேரம் ஒதுக்குங்க. சரியா? ஏன்னா தெரிந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, 2.75 மணி நேரம் ஒதுக்குறீங்களே, தெரியாத கேள்வி கண்டிப்பாக இருக்கும். எல்லாம் தெரிஞ்ச கேள்வி யாருக்குமே எல்லாருக்குமே சரி, எல்லா கொஸ்டின் தெரிஞ்சவங்க யாருமே கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக தெரியாத கொஸ்டின் இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அந்த கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்கு அந்த கடைசி கட்ட நிமிடங்கள், இதை ஒரு சில பேர் ஃபாஸ்ட்டாக போனீங்கன்னா ஒரு கடைசி ஹாஃப் அன் ஹவர் கூட தெரியாத கொஸ்டின் ஒதுக்கலாம், கடைசி 10 நிமிஷம் கூட ஒதுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒரு கால் மணி நேரத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அது தெரியாத கொஸ்டின் அப்படியே ஸ்டோர் பண்ணி வைங்க, அது கடைசியாக பார்த்துக்கலாம். அவசரப்பட்டு முன்னாடியே ஷேர் பண்ணாதீங்க, ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் யோசிச்சு கூட ஒரு சில வினாக்களுக்கு ஆன்சர் வரும். ஓகேவா? எடுத்த உடனே எடுத்தான் கவுத்துன்னு போட்டு விட்றாதீங்க. ஓகேவா? அதை நல்லா மைண்டில் வச்சுங்க. அதே மாதிரி நம்ம கொஸ்டினை வந்து ஹேண்டில் பண்ணும்போது 2 விதங்கள் இருக்குது. ஒரு சில நேரம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த கொஸ்டினை பார்த்து அப்படியே அதுக்கு ஆன்சர் வந்து அப்படியே ஷேர் பண்ணி, இப்போ முதல் கொஸ்டினா ஒன்றாவது கொஸ்டினா 1க்கு சி, அப்படியே ஓஎம்ஆர்ல 1க்கு சி அப்படின்னு ஷேர் பண்ணி இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணணும்னா முதல்ல 50 கொஸ்டின் அப்படியே பார்த்துருவாங்க, ஓஎம்ஆர்ல பார்த்து சும்மா அப்படியே ஒரு டாட் மாதிரி புள்ளி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ஓஎம்ஆர் எடுத்து ஷேட் பண்ண இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் 50 கொஸ்டின் அப்படியே ஷேட் பண்ணிட்டு அப்புறம் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ உங்களுடைய விருப்பம். ஓகே, ஒவ்வொரு கொஷினாக பார்த்து ஓஎம்ஆர் ஷேட் பண்ணாலும் ஓகே. இல்லை நான் ஒரு 50 50 வரேன் சார், இல்லை 100 100 வரேன் அப்படி வந்தாலும் ஓகே, உங்களுடைய விருப்பம் தான். ஓகே, ஆனால் முதல் 1 ஹவருக்கு என்னென்னா கொஸ்டின் பேப்பரில் எங்கேயும் கை வைக்காதீங்க. அதான் ஏன்னா எழுதுறது கிறுக்கத்தாலாம் வைக்காதீங்க. ஏன்னா முதல் 1 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் வந்து வந்து போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா குரூப் 4 எக்ஸாம் போது நிறைய பேர் வருவாங்க. ஒவ்வொரு ரூமுக்கும் வந்து யாராவது ஒருத்தர் வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. ஸோ அப்போ டக்குன்னு மாற்றினா எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏப்பி நிற்க வச்சு என்னப்பா இதெல்லாம் ஏன் கிறுக்கி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்மளை நிற்க வைப்பாங்க. அது தேவையில்லாம நமக்கு வந்து மன உளைச்சல் ஏற்படுத்தும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு 1 ஹவருக்கு அமைதியாக அடக்கொடக்கமாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஓஎம்ஆரில் கிறுக்கு தாளாக இருக்கட்டும். சொல்கிறேன் நான் மேக்ஸிமம் வந்து ஓஎம்ஆர் சாரி கொஸ்டின் பேப்பரில் எங்கேயுமே கை வைக்க தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த டாட் அவங்களுக்கே தெரியாதமே டாட் வச்சுங்க. ஓகே, அது உங்களுடைய விருப்பம் தான். ஒவ்வொரு கொஷினும் பார்த்துட்டு ஓஎம்ஆர்ல ஷேர் பண்ணுறது ஓகே. இன்னொரு விஷயம் ஓகே, ஆனால் தெரியாத கொஷினும் முதல்ல ஆன்சர் பண்ணாதீங்க. தெரியாத கொஷின் கடைசியாக வச்சுக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 200 கொஷின் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஓகேவா? இப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன் பாருங்க. மொத்தம் வந்து ஒவ்வொரு டாபிக்குமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா 3 ரவுண்டு போகணும்பா. மொத்தம் எத்தனை ரவுண்டு? 3 ரவுண்ட். 3 ரவுண்டு. மொத்தம் 3 ரவுண்டு வந்து ஒரு கொஷின் வந்து நீங்கள் போகணும். ஓகேவா? அது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும். இப்போ நீங்கள் தமிழ் எடுத்துக்கிறீங்களா? Tamil. Okay, first round. So first ரவுண்டில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லா தெரிஞ்ச கொஷின். ஓகே, கன்ஃபார்ம் சார் இந்த கொஸ்டின்லாம் கண்டிப்பாக இதான் சார் இருக்கு ஆன்சர். திருவள்ளுவர் திருவள்ளுவர் தான் சார், அதில் மாற்றுக்கத்தே கிடையாது சார். அப்போது உங்களுக்கு நல்லா தெரியும் பசுமர தானி போல இதுக்கு இதான் சார் ஆன்சர், கண்டிப்பாக வேற வரது வாய்ப்பே இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடிச்சு சொல்கிற மாதிரி ஒரு சில கொஸ்டின் இருக்கும். அந்த கொஸ்டின் ஃபர்ஸ்ட் முடிச்சேன், அதான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட். அப்போ நீங்கள் முதல் ரவுண்டு வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் மட்டும் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஓகேவா? அடுத்து second round. Okay, second round நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இதுவா அதுவா. இப்போ பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, நாமக்கல் 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இதில் நாமக்கல்லாரையும் நீங்கள் கவிமணி ஒதுக்கிறீங்க. பாரதியாரா பாரதிதாசன் அந்த 2 ஆப்ஷன் இருக்கும். அந்த எது போகிறதுன்ற ஒரு டவுட்லேயே இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஸ்டின் செகண்ட் ஆப்ஷன் வாங்க. இப்போ மொத்தமாக தமிழ் 100 கொஸ்டின் இருக்கா? கன்ஃபார்மாக தெரிஞ்ச கொஸ்டின் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 70 கொஸ்டின் இருக்கும். நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னா கன்ஃபார்ம் இந்த 70 கொஸ்டின் தப்பே இருக்காது. அந்த 70 கொஸ்டினுமே கன்ஃபார்ம் ரைட்டுன்ற மாதிரி இருக்கும். மீதி 30 கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஸ்டின் எப்படி இருக்குன்னா இதுவா அதுவா அந்த ஒரு 3 ஆப்ஷன் இருக்கலாம், இல்லை 2 ஆப்ஷன் இருக்கலாம். ஏன்னா மாறி மாறி இருக்கும். இதுவா அதுவான்ற ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கும். படிச்சிருப்பீங்க, எங்கேயோ பார்த்துருப்பீங்க, ஆனால் இதுவா அதுவான்ற ஒரு ஆக்சனேஷன் இருக்கும். அதை செகண்ட் ரவுண்ட் போங்க. அப்போ அந்த செகண்ட் ரவுண்டில் இந்த இதுவா அதுவான்ற கொஸ்டினை கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அதில் வந்து ஒரு 20 கொஸ்டினில் ஒரு 15 கொஸ்டின் ஒரு டெஸ்டினேஷன் வந்துட முடியும். ஓகேவா? மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் ரவுண்ட்.
ஒரு 10 கொஸ்டின் வரும். தேர்ட் ரவுண்டில் ஒரு 10 கொஸ்டின். ஸோ அந்த 10 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மெத்தட்னா யூஸ் பண்ணலாம், அது உங்களுடைய விருப்பம். ஓகேவா? அதாவது இங்கி பிங்கி பாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சார் இது வரைக்கும் இந்த மொத்தமாக அந்த 90 கொஸ்டின் வந்து நான் அதிகமாக போட்டது சி ஆப்ஷன் தான் சார், சிஏ போடுறேன் சார், டி போடுறேன் சார், டிஏ போடுறேன் சார், என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சார், ஏ வருது ஏ போடுறேன் சார். ஏதாவது ஒரு ஆப்ஷன். ஏன்னா தெரியாத கொஸ்டின் வந்து நீ எப்படி போட்டானா கிடைக்குது. இந்த தெரிஞ்ச 90 கொஸ்டின் நீங்கள் சரி பண்ணாலே போதும். சரியா? தெரியாத கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான ஆன்சர் கொடுங்க, அது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு ரைட் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாத கொஸ்டின் 10 கொஸ்டின் தெரியலையா, 10க்கும் சி போடுங்க, 2 ரைட் ஆகும். 10க்கும் டி போடுங்க. இல்லையா அந்த 10 கொஸ்டின் இன்னொரு போய் பாருங்க, அதுலேயுமே ஒரு சில கொஸ்டின் உங்களுக்கு ஐடியா கிடைக்கும், இது வரும் அது வராது. இந்த ஆப்ஷன் வச்சு பார்க்கும்போது ஒமிஷன் மெத்தட்னு சொல்லும் பார்த்தியா சார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் சம்மந்தமான கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அந்த பாரதியார் சம்மந்தமான கொஸ்டின் கொடுக்கும்போது 8ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டு வருது. அப்போ பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டு தான். அப்போ வந்து அவருக்கு வந்து 8ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டு சம்மந்தமே கிடையாது. அப்போ இந்த ரெண்டு தான் வரணும் அப்படின்ற மாதிரி அந்த அதாவது ரிலேட்டபிள் ஆப்ஷன் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சு பாருங்க. அதுவும் சார் எப்படி படித்தாலும் வரல சார், ஏன்னா ஒரு சில கொஸ்டின் நீங்கள் எவ்வளோ யோசிச்சாலும் தெரியாத கொஸ்டின் தெரியாத கொஸ்டின் தான், அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கொஸ்டினை ஃப்ரீயாக விடுங்க. அதான் அந்த மாதிரி கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பொதுவான ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. மீதி ஒரு 10 கொஸ்டின் சுத்தமாக தெரியல சார், எந்த ஐடியாவும் இல்லை அப்படின்னா அந்த 10ல் முதல் 3க்கு ஏ, அடுத்த 3க்கு பி அப்படிலாம் போகிறத விட 10க்கும் சிஏ போடுங்க, இல்லையா 10க்கும் பிஏ போடுங்க, எதனா ஒன்று போடுங்க. அது உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து இருக்கு. சரியா? பி சி அது இதுன்னு கிடையாது, ஆனால் இ மட்டும் போடாதீங்க. சரியா? மீதி எது வேணா நீங்கள் போடலாம், அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. ஓகேவா? இதே மாதிரி தான் நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டையுமே அணுகணும். 3 ரவுண்ட் ஒவ்வொரு கொஸ்டினுமே நல்லா தெரிஞ்ச கொஸ்டினை ஃபர்ஸ்ட் ரவுண்டில் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு ஷேட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அடுத்த செகண்ட் ரவுண்ட் என்ன பண்ணோம், ஓரளவுக்கு தெரிஞ்சு, அதாவது இதுவா அதுவான்ற ஆக்சலேஷன் இருக்கும், அந்த கொஸ்டின் செகண்ட் ரவுண்டு போங்க. தேர்ட் ரவுண்டு சுத்தமாக தெரியாத கொஸ்டின். ஸோ அப்போ நீங்கள் ரவுண்ட் பண்ணினா மொத்தமாக வந்து 200 கொஸ்டினில் ஒரு 10லேருந்து 20% வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தெரியாத கொஸ்டினாக தான் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன முடிவெடுக்கிறத பொறுத்து இருக்குது. ஓகே, ஸோ அது என்னன்னா அந்த 160 கொஸ்டின் நீங்கள் எடுத்தீங்களே, அந்த 160 கொஸ்டின் எடுக்கும்போது அதை நீங்கள் தப்புலாம் பண்ணியிருப்பீங்க. அந்த 160 கொஸ்டின் கொடுத்த நம்பிக்கையை வச்சு ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணி போடுங்க, அது கண்டிப்பாக ரைட் ஆகும். சியா சிஏ போடுங்க, பியா பிஏ போடுங்க, டியா டிஏ போடுங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் அந்த கொஸ்டினில் ஒரு இன்வால்மெண்ட் போய் நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சரே வர வைக்க முடியல அப்படின்ற கொஸ்டினுக்கு இந்த ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. சார் இல்லை சார் இது ட்ரை பண்ணால் வரா மாதிரி தெரியுது அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. ஆனால் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் சார் இதுக்கப்புறம் அது வந்து இப்போ சொல்லுவாங்களே, இந்த ஒரு பேஷண்ட் இதுக்கப்புறம் பிழைக்க வைக்கணும்னா அவர் மார்ச்சரி தான் போயணும், வேற வழி கிடையாது. இந்த பேஷண்ட் இதுக்கப்புறம் பிழைக்க மாட்டாங்கன்னா மார்ச்சரி தான் போய் ஆகணும். அதே மாதிரி சார் இந்த கொஸ்டின் இதுக்கப்புறம் எந்த ஆங்கிளில் யோசிச்சாலும் எனக்கு ஆன்சர் வரல அப்படின்னா நான் சொல்ல இந்த மெத்தட் யூஸ் பண்ணுங்க, பொதுவாக யூஸ் பண்ணுங்க, ஏதாவது ஒரு ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்க. சார் மொத்தமாக 20 கொஸ்டின் இருக்குது சார், நான் வந்து எல்லாருக்கும் பாதி பிரிச்சேன் சார். ஃபர்ஸ்ட் 5க்கு ஏ, அடுத்த 5க்கு பி, அடுத்த 5க்கு சி, அடுத்த 5க்கு டி அப்படி போகிறேன் சார். அப்படிலாம் போடாதீங்க, எல்லாத்துக்கும் ஒரே ஆன்சர் பண்ணி தைரியமாக போடுங்க, அது கண்டிப்பாக உங்களுக்கு கிளிக் ஆகும்.
சரியா? நல்லா கவனிச்சிங்க. அந்த தெரியாத கொஸ்டினுக்கு நீங்கள் போடுறதுலாம் எந்த பலனும் கிடையாது. நீங்கள் அந்த தெரிஞ்ச கொஸ்டினை தப்பு பண்ணாமல் இதை நீங்கள் சேஃபாக வச்சுட்டாலே போதும். அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். நீங்கள் கை வச்சதெல்லாம் ரைட் ஆகும். ஓகே, நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால், நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வச்சதெல்லாம் தப்பாக தான் போகும். அதனால் முழு நம்பிக்கையோட தேர்வானது அதுதான் முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போது இன்னொரு விஷயம், நம்ம கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த டைம் மேனேஜ்மெண்ட் நம்ம சொதப்பத்துக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ முதல் கொஸ்டின் எடுத்துக்கலாமா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஊமை தொடரை உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல், உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஸோ அப்போ இந்த கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னும் போது இந்த கொஸ்டின் தெரிஞ்சு என்ன பண்ணி ஷேர் பண்ணிட்டீங்க. அடுத்து இன்னொரு கொஸ்டின், ரெண்டாவது கொஸ்டின் இதுவும் ஷேர் பண்ணிட்டீங்க. மூணாவது கொஸ்டின் ஷேர் பண்ணிட்டீங்க. நாலாவது கொஸ்டின் தெரியல, உடனே என்ன பண்ண அங்கேயே உட்கார விட ஒரு 5 நிமிஷம். கொஸ்டின் படிக்கிறீங்க, ஆப்ஷன் தெரியுது, உங்களுக்கு சுத்தமாக தெரியல, டக்குன்னு பண்ணா அஞ்சாவது கொஸ்டின் போயிடணும். ஆறாவது கொஸ்டின் தெரியல, அப்படியே விட்டு டக்குன்னு ஏழாவது கொஸ்டின் போயிடணும். 7 ஓகே போட்டோம். அடுத்து எட்டாவது கொஸ்டின் தெரியல, அதை அப்படியே விட்டுட்டு ஒன்பதாவது கொஸ்டின். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் தெரியலனா டக்குன்னு அடுத்த கொஸ்டின் மூவ் பண்ணி போயிடுங்க. அதே கொஸ்டின் இருக்காதீங்க. அதுதான் நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு. ஒரு கொஸ்டின் தெரியலன்னா டக்குன்னு அடுத்த கொஸ்டின் போயிடுங்க. அந்த கொஸ்டின்லேயே இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும். அந்த தப்பு மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அப்போது ஒவ்வொரு கட்டத்தை நீங்கள் வந்து கடக்கும் போதும் டைம் பார்த்துங்க. டைமை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஓட ஆரம்பிங்க. அதுக்குன்னு டைம் பார்த்தோன்னா ஃபாஸ்ட்டாக போயிட்டு அவசரப்படாதீங்க. நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஸ்லோ அண்ட் ஸ்டெடின்னு சொல்லலாம் மாதிரி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக போங்க, ஆனால் ஸ்டெடியாக போங்க. ஓவர் ஃபாஸ்ட் நான் சொல்லலை, அதுக்குன்னு ஓவர் ஸ்லோ சொல்லலை, ஃபாஸ்ட்டாக போங்க. அந்த ஃபாஸ்ட் எதை பொறுத்து இருக்குன்னா அந்த டைமை பொறுத்து இருக்கும். இல்லை நம்ம கரெக்டான டைம் போனால் அதே ரேஞ்சில் போங்க. கொஞ்சம் லேக் ஆகுது, கொஞ்சம் கம்மியாக போகிறோம், இல்லை வேகம் என்ன எடுக்குன்னா கொஞ்சம் அந்த இடத்துல வேகம் எடுங்க. ஓகே, ஆனால் அவசரம் மட்டும் படாதீங்க. காம்படிட்டிவ் தேர்வு வந்து நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா ஜெயிக்க முடியாது. அவசரப்பட்டவங்களும் ஆத்திரப்பட்டவங்களும் ஜெயிக்க முடியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க, முதல் கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த 200 கொஸ்டின் முடிக்கிறவங்க உங்கள் மனசு கல் மாதிரி இருக்கும். உங்கள் மனசு கல் மாதிரி இருக்கணும். நல்லா தெரிஞ்ச கொஸ்டின் தான் சந்தோஷப்படக்கூடாது. அட சூப்பர் இந்த கொஸ்டின் வந்துச்சு ஐ ஜாலி அப்படின்னு கொண்டாடக்கூடாது. ஒரு கொஸ்டின் தெரியல, ஐயோ போச்சுரா சாமி, அவன் இந்த கொஸ்டின் சுத்தமாக தெரியல போச்சு, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. கல் என்ன பண்ணோம், கல் அப்படியே தான். அதே மாதிரி தான் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் வந்தாலும் ஒரே ரியாக்ஷன், தெரியாத கொஸ்டின் வந்தாலும் ஒரே ரியாக்ஷன். ஓகே, எந்த ரியாக்ஷன் பண்ணாதீங்க. 200 கொஸ்டின் முடிக்கிற வரைக்கும் 200 கொஸ்டின் நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி நம்ம ஃபோக்கஸாக நான் வந்து பார்த்தோன்னா இறங்கி உட்காந்து படிக்கணும், தமிழ் எப்படி முடிக்கணும், மேக்ஸ் எப்படி முடிக்கணும், ஜிகே முடிக்கணும், இதே தான் உங்க மைண்டில் இருக்குமே தவிர தெரிஞ்ச விஷயம் வந்தால் சந்தோஷப்படுறது, தெரியாத விஷயம் வந்தால் துக்கப்படுறது, வேதனைப்படுறது, அப்புறம் ஒரு கொஸ்டின் வந்து யோசிச்சு ஆரம்பம்னா டைம் வேஸ்ட் பண்ணுறது, அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணும்போது ஒரு 10 கொஸ்டின் அட்டன் பண்ணீங்கன்னா 10 கொஸ்டின் தொடர்ந்து தெரியலன்னா உங்க மைனஸுக்குள்ளே என்ன ஆகும்னா ஒரு பயம் வரும். அச்சோ 10 கொஸ்டின் தெரியலையே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் போட்டிருப்பாங்களோ, மற்றவங்களாம் தெரியும், நம்ம தான் தெரியலையோ அப்படின்னு யோசிக்காதீங்க.
ஓகேவா? உங்களுக்கு ஒரு கொஸ்டின் தெரியல கவலைப்பட, அடுத்த கொஸ்டின் போங்க, அடுத்த கொஸ்டின் போங்க. 50 கொஸ்டின் தெரியல கவலையப்பட, அந்த எக்ஸாம்ல கட் ஆஃப் 140 தான் இருக்கும். ஓகேவா? எக்ஸாம் எழுதும் போது அதனுடைய கட் ஆஃப் என்னது நம்மளால சொல்ல முடியாது, நிர்ணயிக்க முடியாது. எக்ஸாம் விட்டு வெளியே வந்தப்போ தான் தெரியும். அதுமாதிரி எக்ஸாமில் இருக்கும்போதே உங்களுடைய வெற்றி தோல்வியை தீர்மானிக்காதீங்க. ஏன்னா அந்த ஆட்டோடைய கடைசி நொடியில கூட பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்படும். நீங்கள் கடைசியாக 200வது கொஸ்டின் ஷேர் பண்ணீங்களா, அந்த 200வது கொஸ்டின் கூட உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடியதாக இருக்கும். அந்த 200வது கொஸ்டின் நீங்கள் யோசிச்சு ரைட் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கொஸ்டின் ரைட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் 1000 பேருக்கு முன்னாடி வந்துடுவீங்க. அந்த ஒரு கொஸ்டின் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னா 1000 பேர் பின்னாடி போடுவீங்க. அப்போ ஒரு கொஸ்டின் 1000 பேருக்கு முன்னாடி கொண்டு வரதுக்கு தான் கொண்டு 1000 பேருக்கு பின்னாடி கொண்டு போய்தான்றது நீங்கள் வைக்கிற அந்த ஆப்ஷனை பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா? தைரியமா இருங்க. அப்போது நீங்கள் சரியான ஆன்சரை சூஸ் பண்ண அப்படின்னா நான் சொல்ல மாதிரி அந்த 200 கொஸ்டின் முடிக்கிற வரைக்கும் பதட்டமோ பயமோ படவே படாதீங்க. நான் சொல்றேன், எக்ஸாம் ஆளுங்களை போன உடனே ஒரே ஒரு மைண்ட் மட்டும் வச்சுங்க, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். ஓகே, எதை நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து உங்களுக்கு எவ்வளோ கொஷின் தெரியுது தெரியல அதெல்லாம் கவுண்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. மொத்த கொஷின் அட்டன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு 200 கொஷின் அட்டன் பண்ண மாதிரி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேவா? ஸோ ஒரு சில பேர் டவுட் இருந்துச்சு. என்ன டவுட் அப்படின்னா, சார் இந்த மேக்ஸ் வந்து போகிறதுக்கு வந்து எம்டி பேஜ் தருவாங்களான்னு சொல்லிட்டு டவுட் கேட்டிருந்தீங்க. கரெக்டாக ஒரு 4 பேர் தருவாங்கப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா 200வது கொஷினா இந்த இங்கே பாருங்க, 200வது கொஷின் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எம்டி பேஜ் இருக்கும். இந்த ஒரு பேஜ், ரெண்டாவது, மூணாவது, நாலாவது, மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 4 பேஜ் கிட்ட தருவாங்க எம்டி பேஜ். நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கறது, பின்னாடி பேஜ் இருக்கும், கவலைப்படாதீங்க. அதில் நீங்கள் கணக்கை வந்து போட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பரில் சொல்ல வேண்டிய விஷயம். அந்த 3 மணி நேரம் எப்படி ஒன்றா அமையட்டும். ஓகேவா? நீங்கள் எப்படி அதை உங்களுக்கான நேரமாக மாற்றுறதை பொறுத்து தான். அந்த குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான கொஸ்டின் பேப்பர். அது உங்களுக்கான கொஸ்டின் பேப்பராக மாற்றுறதும் மாற்றாமல் போகிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் அதை பற்றி மட்டும் யோசிங்க. ஓகே, தெரிஞ்ச விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா 3 சப்ஜெக்ட் இருக்குது, Tamil, maths, GK. First Tamil, அப்புறம் ஜிகே, அப்புறம் மேக்ஸ். தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1 ஹவரில் முடிக்கிறீங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடியே முடிச்சா இன்னும் சிறப்பு. ஓகே, மேக்ஸ் ஜிகேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர், மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3/4 மணி நேரம், கடைசி 1/4 மணி நேரம் எடுத்துனது அந்த தெரியாத கொஸ்டின் எப்படி நீங்கள் அனலைஸ் பண்ணி போகிறதுக்கு அதுக்கு வந்து ஒரு 1/4 மணி நேரம். ஓகேவா? ஸோ இதான் பிளான். ஒவ்வொரு கொஸ்டின் என்ன பண்ணோம், 3 ரவுண்டு வரணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்ச கொஸ்டின், அதை போட்டு அடுத்தது என்ன பண்ணோம், இதுவா அதுவான்ற கொஸ்டின் செகண்ட் ரவுண்டு. மூணாவது ரவுண்ட் அது சுத்தமாக தெரியாத கொஸ்டின். இந்த ஆங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா 200 கொஸ்டின் உங்களால் ஈஸியாக படிக்க முடியும். நான் சொன்ன டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்படின்னா 3 மணி நேரத்துக்குள்ள 200 கொஸ்டின் உங்களால் ஈஸியாக வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். அதுமாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்ண அப்படின்னா, ஒரு கொஸ்டின் தெரியலன்னா டக்குன்னு என்ன பண்ணுங்க, அடுத்த கொஸ்டின் வந்துருங்க, அதே கொஸ்டின் இருக்காதீங்க. ஒரு கொஸ்டின் தெரியல பரவாயில்ல, அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் அப்படியே வாங்க. அந்த தெரியலன்றது அதிலே உட்காந்து யோசிச்சிங்க அப்படின்னா சுத்தமாக ஐடியா வராது. நம்ம யோசிக்க யோசிக்க தான் மறந்துட்டே இருப்போம். நீங்கள் அதை ஓரங்கள்ட்டு வாங்க, ஒரு 4 கொஸ்டின் தள்ளிட்ட உடனே அந்த கொஸ்டின் ஆன்சர் வரும், டக்குனு போட்டுக்கலாம். அதனால் கவலைப்படாதீங்க, அவசரம் மட்டும் படாதீங்க, பயப்படாதீங்க, தெளிவாக இருங்க. மனசு எப்படி வச்சுக்கணும், கல் மாதிரி வச்சுக்கணும். தெரிஞ்ச கொஸ்டின் வந்தாலும் ஒரே ரியாக்ஷன், தெரியாத கொஸ்டின் வந்தாலும் ஒரே ரியாக்ஷன். 200 கொஸ்டின் முடிக்கணும் ஒரு ரோபோ மாதிரி உட்காந்துட்டு எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. ஆனால் ஜாலியாக எழுதுங்க.
அதாவது என்னென்னா தெரிஞ்ச விஷயம் என்ன ஜாலியோ அதே தான் தெரியாத விஷயம் ஜாலியாக இருங்க, மீடியமாக இருங்க. அதாவது ஓவராக ரியாக்ட் பண்ணாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. அதே மாதிரி எக்ஸாம் எழுதும்போது பக்கத்தில் அக்கத்தில் யார் வேணா இருக்கும், யாரையும் பார்க்காதீங்க. பக்கத்தில் உட்காந்து எழுதுறோம் மாங்க வாங்க எழுதுற மாதிரி இருக்கும், அவங்க சுத்தமாக எக்ஸாமுக்கே படிச்சிருக்க மாட்டாங்க, அவங்கள பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. ஓகே, உங்களை வெல்ல அங்கே யாருமே கிடையாது, யாரும் அங்கே உங்களை வெல்ல போகிறது கிடையாது, உங்களோட யாரும் போட்டி போக கிடையாது. நீங்கள் முதல் இடத்துல போனீங்கன்னா வேலை கிடைக்க போகுது. சரியா? இங்கே நீங்கள் யாரையும் அடிச்சுட்டு போக போகிறது கிடையாது. நீங்கள் வேகமாக ஒன்றா போதும், அவங்க சொன்ன கட் ஆஃப் கூட ஒன்றா போதும், அவ்வளோதான். அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. பக்கத்தில் அக்கத்தில் யாரை பார்த்தும் பயப்படாதீங்க. அவங்க நல்லா படிச்சிருப்பாங்களோ, நல்லா மார்க் எடுத்திருப்பாங்களோ, அதெல்லாம் யோசிக்காதீங்க. அந்த 3 மணி நேரம் உங்களுக்கும் கொஸ்டின் பேப்பருக்கு மட்டும்தான் கான்வர்சேஷன் இருக்குமே தவிர வேறு யாரும் நடுவில் வரக்கூடாது. ஓகே, அந்த கான்வர்சேஷன்றது உங்களுக்கும் கொஸ்டின் பேப்பருக்கு மட்டும்தான். அதில் அந்த 200 கொஸ்டினோட தான் நீங்கள் போராடணும். அதில் எத்தனை கொஸ்டின் எடுக்கிறது பொறுத்து தான் உங்களுடைய வேலை. ஓகேவா? அதேமாதிரி எக்ஸாம் முடிஞ்சிட்ட பிறகு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்காதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு அழகாக ஒரு படத்துக்கு போகிறதுனா போயிட்டு வாங்க, இல்லையா ரிலாக்ஸாக வீட்டில் போய் டிவி பாருங்கள், இல்லையா நல்லா படுத்து நிம்மதியாக தூங்குங்க. எக்ஸாமுக்கு அப்புறம்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. எக்ஸாமுக்கு அப்புறம் நல்லா கவனிச்சுங்க, எக்ஸாம் நான் ஒரு கொஸ்டின் போட்டிருக்கலாமோ, இதை போட்டிருக்கலாமோ, அதை போட்டுருவோம் பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்சதை ஒரு நிமிஷம் கூட மாற்ற முடியாது. இப்போ ஒரு செகண்ட் போயிடுச்சு, அதை கொண்டு வர முடியாது. நீங்கள் செத்தாலும் கொண்டு வர முடியாது. இறந்த காலம் அந்த பாஸ்ட் is past, அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரி நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாளைக்கு எக்ஸாம் உள்ள ஹால்குள்ளே போகும்போதே இந்த எக்ஸாம்லாம் அதுக்கு அடுத்த எக்ஸாம்டா, குரூப் 4லாம் குரூப் இருக்குடா அப்படின்னு தைரியமாக போங்க. ஏன்னா இதுதான் என் லைஃப்பை காப்பாற்ற போகுது, இதுதான் என் லைஃப்பை மாற்ற போது நீங்கள் போனீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை. அதை மட்டும் வச்சுக்காதீங்க. சரிங்களா? ஸோ நான் சொன்ன இந்த கொஸ்டின் பேப்பர் மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை ஃபாலோ பண்ணி நாளைக்கு எக்ஸாம் எழுதுங்க, ஃப்ரீயாக எழுதுங்க. நல்லா கவனிச்சிங்க. அதாவது உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டது, உங்களுடைய வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விட்டது. ஓகேவா? அது எந்த அளவிலான வெற்றின்றதை பற்றி தான் நீங்கள் தீர்மானிக்க போகிறீங்க. அதுக்கான ஒரு பயிற்சி தான் நாளை அந்த 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரம் உங்களுடையதாக மாற்றக்கூடிய அளவுக்கு படிச்சிருக்கீங்க ஆல்ரெடி. ஓகேவா? அது கரெக்டாக இருக்கா இல்லையான்றதை நாளைக்கு செக் பண்ண போகிறோம். ஓகேவா? அதனால் பி ரிலாக்ஸ் அண்ட் காம். எதை பற்றியும் போட்டு போட்டு மைண்டை வந்து ப்ரெஷர் ஏற்றிக்காதீங்க, ஃப்ரீயாக இருங்க. சரிங்களா? ஸோ நம்ம ஈவினிங் வந்து ஒரு 6 மணிக்கு வந்து ஒரு ஜென்ரல் வரலாம். அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நான் கிளாரிஃபை பண்ணுறேன். சரிங்களா? Thank you.